أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
என்ன செய்யணும்? இந்த குர்ஆன் எங்களை அந்த மறைமுக கனெக்ஷனை அல்லாஹோட ஏற்படுத்தணும். அதுதான் இங்கன எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற நோய்களுக்கான ஆரோக்கியமாக மருந்தாக இருக்க போகுது. அல்லாஹ் தஆலா திரும்ப என்ன சொல்கிறான்னு சொன்னால், யா அய்யுஹன் நாஸ், மக்களே, கத் ஜாஅத்கும் மௌஇதத்தும் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடமிருந்து அழகானதோர் உபதேசம் உங்களுக்கு வந்திருக்கிறது. வஷிஃபாஉன் லிமா ஃபி சுதூர், உங்களுடைய உள்ளங்கள் இருக்கிற நோய்களுக்கு அது வந்து மருந்தாகவும் இருக்கிறது. வஹுதன் வரஹ்மா லில் ஆலமீன், நேர்வழியாகவும் இருக்கிறது, அருளாகவும் இருக்குது. இப்போ இதை எங்களுக்கு புரிஞ்சு கொள்ளணும் நாங்கள். ஷிஃபா ஆரோக்கியம், ஹுதா நேர்வழி, ரஹ்மா அருள். என்ன இதை நாங்கள் எப்படி புரிஞ்சு கொள்வது, இதை நாங்கள் எங்கிருந்து எடுத்துக்கொள்வது என்பதை நாங்கள் இந்த குர்ஆனோடு இருக்க வேண்டிய எங்களுடைய தொடர்பு பற்றி நாங்கள் சிந்திக்கும் போது எங்களுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். பின்னால் நான் அந்த எங்களுடைய குர்ஆனோடு உள்ள தொடர்புள்ள ஒரு விஷயம் சொல்லும் பொழுது இதை எப்படி புரிந்து கொள்வது அப்படி அதை பற்றி நான் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது ஜின்களில் ஒரு கூட்டம் குர்ஆனை செவிசாய்க்கிறது. அவங்க என்ன சொல்றாங்கண்டா, அவங்களோட ஊருக்கு போய் குல் ஊஹிய இலைய அன்னஹு இஸ்தமஅ நஃபரும் மினல் ஜின் ஃபகாலு இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா. நபியை நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட அந்த வஹியை நீங்கள் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது ஜின்கள் இருந்த ஒரு கூட்டம் அதை செவிமடுத்து விட்டு அவர்கள் தங்களுடைய சமூகத்திடம் போய் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, மிக ஆச்சரியமான கவர்ச்சி மிக்க குர்ஆனை நாங்கள் செவிமடுத்தோம் அப்படின்ட்டு நாங்கள் பா கேட்குறோம். இப்போ எங்களுக்கும் குர்ஆனை செவிமடுப்பதில் ஒரு கவர்ச்சி இருக்குது. அது எது? இன்றைக்கு இன்றைக்கால எந்த இமாமோட கிராத்தை போடுவோம், அந்த இமாமோட டோன் இன்றைக்கு நல்லா இருக்கும். வெள்ளிக்கிழமைக்கு ஒரு இமாம், இன்றைக்கு திங்கட்கிழமை காலையில் இன்றைக்கு எந்த இமாமோட கிராத் அவருடைய போடுவோம். இன்றைக்கு வாகனத்தில் போகும்போது அல்ல வீட்டில் இருக்கும்போது, ஆ இன்றைக்கு திங்கட்கிழமை பிள்ளைகள் இல்லை, நம்ம மட்டும்தான் வீட்டில் இருக்கிறோம், அதுக்கு இதை போடுவோம். இது இதுதான் எங்களுக்கு அழகும் ஆச்சரியமும் கவர்ச்சியும் தான் இருக்குது. நிச்சயமாக அது இல்லை. இந்த டோன் முக்கியமே இல்லை. டோன் கிடைப்பது, ஒரு ராகம் கிடைப்பது, அது அல்லாவின் அருள், அது அல்லாவின் அருள். ஆனால் அந்த குர்ஆனை புரிந்து கொள்கின்ற விஷயம், அந்த குர்ஆன் என்ன சொல்கிறது என்பதை கொஞ்சமாவது நாங்கள் புரிந்து கொள்கின்ற அந்த நிலை இருக்கும் என்றால் மட்டும்தான் அது வந்து எங்களுக்கு ரஹ்மாவா, ஹுதாவா, ஷிஃபா, ரஹ்மத்தாக எங்களுக்கு அமைய போகிறது.
அடுத்ததாக இந்த குர்ஆனை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் சொன்னால் அது ஹைமனா உள்ளது. என்னது? எல்லாத்தையும் விட சிறப்பு வாய்ந்ததுன்ற ஒரு நிலைமை நமக்கு இருக்கணும். எப்படின்னு சொன்னால் குர்ஆனுடைய கருத்து வந்து அதில் வந்து எந்தவித தவறும் தப்பும் இருக்க சான்ஸ் இல்லை, ஒன்று. ரெண்டாவது, உலகத்தில் என்ன கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் எல்லாத்தையும் விட சிறந்த கருத்து குர்ஆனில தான் இருக்கணும் என்ப இருக்குது என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா குர்ஆன்ல என்ன சொல்றான்னு சொன்னால், அன்சல்னா இலைக்கல் கிதாப பில் ஹக், நபியே உமக்கு நாம் இந்த வேதத்தை சத்தியத்தை கொண்டு உண்மையான தகவல்களை வைத்துத்தான் தந்திருக்கிறோம். முசத்திகன் லிமா பைன எதை, அது இதற்கு முன்னர் வந்த வேதங்களையும் அது உண்மைப்படுத்துகிறது. மினல் கிதாப் வ முஹைமினன் அலை, எல்லா வேதங்களையும் அது மிகைத்து நிற்கிறது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப எங்களுக்கு என்ன விளங்குது இதுலன்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு உலகத்துல வந்து ஒவ்வொரு சமூகம் இருக்குது, ஒவ்வொரு சமயத்தில் உள்ளவங்க இருக்கிறாங்க, அவங்க அவங்களுக்குன்னு சில வேத புத்தகங்கள் இருப்பதாக சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன நினைச்சிக்கொள்ளக்கூடாதுன்னு சொன்னால், எல்லாருக்கும் ஒரு வேத புத்தகம், அதுபோல இதுவும் ஒரு வேத புத்தகம் என்ற ஒரு நிலையில் இது இருக்கக்கூடாது. இது முஹைமினன், கருத்து ரீதியாக அனைத்தையும் வென்றதாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனை எங்களுக்கு வரணும். இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் என்ன சொல்வாங்கன்னு சொன்னால், உலகத்தில் உள்ள எல்லா சிந்தனைகளை விடவும் அல் குர்ஆன் மிகவும் உறுதி வாய்ந்தது என்பதை எல்லா உலமாக்களும் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறாங்க. இதை ஏன் நீங்கள் சொல்கிறேன்னு சொன்னால், குர்ஆனில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் நிறைய தொழுகையாளிகளாக இருப்போம், நிறைய மார்க்கத்தோட ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்போம். ஆனால் எங்களோட வாழ்க்கையில் குறுக்கிடு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தில் குறுக்கிடுகின்ற அல் குர்ஆன் வசனங்களை கண்டுகொள்ளாமல் விலகிச் செல்கின்ற ஒரு போக்கு எங்கள்கிட்ட இருக்குது. அந்த இடத்துல என்ன நடக்குது, எங்களோட உள் மனசு என்ன நினைக்குது, இதை எடுத்தோம்னா இந்த இடத்துல நாங்கள் தோத்துருவோம், கிடைக்க போகிற அந்த விஷயம் எங்களுக்கு கிடைக்காமல் போயிடும், அந்த இடத்துல நம்ம இந்த கருத்தை எடுத்துக்கொள்ளுவோம், உலகத்தோட சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாங்கள் கொஞ்சம் எடுத்துக்குவோம். அப் இப்போதான் முஹைமின் இல்லாமல் போகுது குர்ஆனில். அப்போ உண்மையாக அந்த குர்ஆனோட தொடர்பு எங்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா சந்தர்ப்பத்திலும், அதுவும் குறிப்பாக முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய சந்தர்ப்பங்களில் குர்ஆனுடைய கருத்து மிக மேன்மையானதாக அமைய வேண்டும் என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ரைட். எனவே இவ்வளவு விஷயங்கள் உள்ள இடத்துல, இவ்வளவு விஷயத்தோட உள்ள இடத்துல குர்ஆன் மீது எமக்குள்ள சில கடமைகள் இருக்குது. அதில் முதலாவது கடமை என்னவென்று சொன்னால், குர்ஆனை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். ஈமான் கொண்டிருக்கிறோம், மாஷா அல்லாஹ், எல்லாருமே அல் குர்ஆனை ஈமான் கொண்டிருக்கிறோம். எப்படி கேட்டால் சொல்லுவோம், ஆமந்து பில்லாஹ் வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வர்சுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் க-. இதில் எதில் வருவது குர்ஆனுடைய நம்பிக்கை? இந்த ஆறு விஷயத்தில் குர்ஆனுடைய நம்பிக்கை எங்கே வருவது, எங்கே இருக்கு குர்ஆன்? குர்ஆனை ஈமான் கொண்டிருக்கிறோம், கொண்டிருக்கிறோம் தானே, எல்லாரும் ஈமான் கொண்டிருக்கிறோம். ஈமான் கொள்ள வேண்டிய அடிப்படைகள் எத்தனை? அர்கானுல் ஈமான் எத்தனை?
ஆறு தெரியும். இதுல குர்ஆன் இல்லை. எங்க இருக்கு குர்ஆன்? குத்துபிஹி, மாஷா அல்லாஹ், குத்துபிஹியில இருக்குது. அப்ப வேதங்களை நாங்கள் ஈமான் கொள்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இங்கன வேதங்கள் என்றால் நாங்கள் நாளை தானே ஈமான் கொண்டிருக்கிறோம். இதுல ஸ்பெஷலா எப்படி நாங்கள் குர்ஆனை ஈமான் கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் நம்ம ஓத அடிக்கடி ஓதுற சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ஆயாவை நாங்கள் பார்த்தால், ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன். அந்த அதில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்னு சொன்னால், இவர்கள் தங்களுடைய ரப்பிடம் இருந்து தங்கள் இறைத்தூதருக்கு இறக்கப்பட்டவற்றை அவர்கள் ஈமான் கொள்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ரைட். சூரத்து நிசால் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்னு சொன்னால், முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், மூமின்களான எங்களை பார்த்தான் அல்லாஹு தாலா என்ன சொல்றான்னு சொன்னால், குர்ஆன் பற்றி நீங்க ஈமான் கொண்டிருக்கிற அந்த ஈமானை நீங்க அடிக்கடி புதுப்பிச்சு கொள்ளுங்க. இப்போ நம்மள்ட்ட அப்படி ஒரு பழக்கம் ஒன்று இருக்கா? ஈ ஈமானை புதுப்பிக்கிறதா? நாங்கள் தான் பிறந்தாச்சு முஸ்லீமா. நாங்கள எங்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னா, நாங்கள் ஈமானோட பிறந்தாச்சு, எங்கள் மீது ஈமான் சீல் வைக்கப்பட்டிருந்தா. அப்படி அல்ல, நாங்கள் ஈமானை புதுப்பிக்க வேண்டும். அல்லாஹ் தாலா சூரத்து நிசால் என்ன சொல்கிறான்னு சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி வல் கிதாப். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதத்தையும் மீண்டும் ஈமான் கொள்ளுங்கள். அப்ப இன்றைக்கு நான் குர்ஆனை ஓதாமல் தூக்கத்துக்கு போனா நான் என்னத்தை புரிஞ்சு கொள்ளணும்? அல் ஈமானு பில் கிதாப், வேதங்களை ஈமான் கொண்ட விஷயத்தில் இன்றைக்கு என்னுடைய ஈமான் குறைந்து விட்டது. அப்ப எங்க சுயபரிசு செய்யணும். ஒரு நாள் எங்களுக்கு குர்ஆன் ஓதாம கழியுதுன்னு சொன்னா அந்த நாள் எங்களுக்கு நஷ்டம் நினைச்சுக்கொள்ளணும். அப்பதானே ஈமான் சரி. ஈமான் என்பது ஒரு நாளும் எங்களை விட்டு தூரம் போக இல்லாதானே. எப்படி நாங்கள் ஒரு வக்கத்தை தொழாம விட மாட்டோமோ, எப்படி வேற வேற விஷயங்களை ஈமானோடு சம்பந்தப்பட்ட விஷயம் செய்ய விட மாட்டோமோ, அது போலதான் ஒரு நாள் கூட நாங்கள் குர்ஆனை ஒரு வசனம் ஏனும் பார்க்காமல் கழித்து விடக்கூடாது என்பது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எங்களையே நாங்கள் ஏமாற்றி கொள்ளக்கூடாது. இதில் நாங்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் தொழுகையாளி, நாங்கள் குர்ஆன்தாரி, நாங்கள் தர்மம் செய்கிறவர், நாங்கள் ஹஜ்ஜிக்கு போனாக்கள், நாங்கள் உம்ரா செஞ்சாக்கள், அப்படி எங்களுக்கு சில லேபிள்களை வச்சு கொண்டிருக்கிறோம். நிறைய எங்களுக்கு மார்க்க விஷயம் தெரியும், எதை கேட்டால் நாங்கள் ஃபத்துவா தருவோம். விரலில் எங்களுக்கு ஃபத்துவா இருக்குது, அது கூடுமா கூடாதுன்னு சொல்லுவோம், இது கூடுமா கூடும்னு சொல்லுவோம், எல்லாம் எங்களுக்கு தெரியும். இது முக்கியம் இல்லை. என்ன முக்கியம்? தெரிந்திருப்பவருக்கும் எனக்கும் தான், நானும் ஈமானோடு இருக்க வேண்டும், எனக்கும் ஈமான் இருக்கணும். இந்த தகவல் நான் சொல்றதுக்காக நான் ஈமான்தாரி அல்ல நிச்சயமாக.
நான் எனக்கு தெரியும், அது நான் இப்பொழுது வேதத்தை ஈமான் கொண்டிருக்கிறேனா என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அப்ப எல்லாருக்குமே இதுதான் நிலைப்பாடு. ஆகவே நாங்கள் என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், இவ்வளவு விஷயம் நாங்கள் செய்கிறோம், நாங்கள் மூமின் தானே அப்படின்னு நாங்களே எங்களை ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. நிச்சயமாக அல்லாஹு தஆலா சூரத் நிசால சொல்வது போல, ஆமினு பில் கிதாப் யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு, ஈமான் கொண்ட மக்களே நீங்கள் ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ரைட், அப்படி அல்லாஹு தாலா சொல்கிறத நாங்கள் பார்க்கலாம். பாருங்க, இதனால தான் எங்களுக்கு என்ன நடக்குது, அடிக்கடி இந்த ஈமானை புதுப்பிக்கிறா நாங்கள் எப்படி செய்யணும்னு சொன்னால், நாங்கள் சொல்லணும் டெய்லி கால் எழும்பி ரதித்து பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா. நான் ரதித்து பில்லாஹி ரப்பன், அல்லாஹ்வை நான் ரப்பாக பொருந்திக் கொள்கிறேன். வபில் இஸ்லாமி தீனன், இந்த இஸ்லாம் மார்க்கத்தை எனது மார்க்கமாக நான் பொருந்திக் கொள்கிறேன். ரதித்து பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாம் தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நாங்கள் நபியாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒவ்வொரு நாள் காலைல சொல்லணும். நம்ம என்ன நினைக்கிறோம், ஆ அன்றைக்கு ஒரு இஸ்லாத்துக்கு வந்துட்டார் ஒரு மனுஷன், நம்ம ஏற்கனவே இஸ்லாத்தில் பிறந்துட்டோம், டெய்லி நாங்கள் இஸ்லாத்தை புதுப்பித்து கொண்டிருக்கணும். இஸ்லாத்துக்கு வந்துட்டோம், பிறந்துட்டோம், இஸ்லாத்துல இருக்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஈமானை புதுப்பித்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதில் முக்கியமான விஷயம் என்ன, எங்களுக்கு வந்து குர்ஆனோடான தொடர்பை நாங்கள் அதிகரிக்கணும். ரைட், அடுத்ததாக நாங்கள் குர்ஆனை வந்து கண்ணியப்படுத்தணும். ரெண்டாவது அடுத்த எங்களுடைய கடமை, குர்ஆனை கண்ணியப்படுத்தணும்னு சொன்னால், நான் பார்க்குறோம் இந்த ஊரில் குர்ஆனை கண்ணியப்படுத்த எல்லாரும் வச்சுக்கிறாங்க. எங்கே வச்சுப்பாங்க? அலுமாரிக்கு மேலே இருக்கும், அல்லது ஒரு கபட்டுக்கு உள்ளே இருக்கும், தூசி படாமல் வச்சு கொள்வார்கள், கீழே வைக்க மாட்டோம், நம்ம இயல்பாக பழகிட்டோம், கண்ணியப்படுத்துகிறோம். இது கண்ணியப்படுத்தலா? இது கண்ணியப்படுத்தலின் வெளிப்பாடு. இது கண்ணியப்படுத்தலின் வெளிப்பாடு. உண்மையில் குர்ஆனை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதை குர்ஆனை நாங்கள் படிக்கும்போது புரிந்து கொள்ளலாம். அப்போ டெய்லி நாங்கள் வாசிக்கும் போது நான் சொன்னேனே, உத்துபா அல் வலீத் இப்னுல் முகீரா போன்ற அவர்கள் எப்படி அவங்களோட மனசை குர்ஆன் தொட்டுதோ அப்படி டெய்லி எங்களுக்கு தொட்டு கொண்டிருக்கணும் குர்ஆன். இன்றைக்கு நாங்கள் வாசித்த வசனம் எங்களுக்கு இன்றைக்கு அது வேலை செஞ்சு கொண்டிருக்கணும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? வைதா குரியல் குர்ஆனு, உங்களுக்கு குர்ஆன் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது லஹ், நீங்கள் அதுக்கு காது கொடுத்து கேளுங்கள். வ அன்சிது, அதற்கு நீங்கள் வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும்.
நம்மளோட தமிழில் சொல்கிறேன்டா, குர்ஆன் சொல்லப்பட்டா என்ன செய்யணும்? அவ்வளவுதான், கதைக்கேல. நம்மடாக்கள் என்ன பழகிக்கிறோம்? இப்போ மார்க்கம் படிக்கிறோம், நாங்கள் மார்க்கம் படிக்கிறோம், நாங்கள் நாங்கள் அது அந்த கொள்கை, நாங்கள் இந்த இயக்கம், அது இதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னண்டா எதை சொன்னாலும் கேள்வி கேட்கறது. குர்ஆனில் குர்ஆனில் தெளிவாக இருந்தாலும் கேள்வி கேட்கறது. அது எப்படி, இது எப்படி? அப்போ இங்கே தான் அந்த குர்ஆன் மீதான ஈமான் எங்கே இருக்குதுங்கிறத நாங்கள் சுயபரிசோதனை பண்ற இடம். இப்போ ஈஸியாக நினச்சிக்கொள்கிறாங்க எல்லாரும். கேள்வி கேட்பது, விவாதங்கள் புரிவது, வாக்குவாதம் பண்ணுவது, சின்ன விஷயத்தையும் இழுத்து பிடிச்சி அலட்டி கொண்டு அதற்காக எதிர்கருத்துக்கள் கொடுப்பது, குர்ஆனுக்கு இவருக்கு இவ்வளவு தெரியும், நமக்கு எவ்வளவு தெரியும் காட்டி கொடுத்தான் உடனும் நினைக்கிறது. நோ, இதுக்கும் ஈமானுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்களுக்கு அது பற்றி அறிவிருக்கலாம். ஈமான் இருக்குதா என்றால் குர்ஆனில் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று தெளிவாக தெரிந்தால் அதுக்கு வியாக்கியானம் பேசக்கூடாது, பொத்திரணும். உதாரணத்துக்கு ஜகாத் கொடுக்க சொல்லி இஸ்லாம் சொல்லியிருக்கு, கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். எவ்வளோ கேள்வி கேட்குறோம், எப்படியெல்லாம் கேட்க தோணுது நமக்கு. சாதாரண ஒன்றை மட்டும் சொல்கிறேன், ஹஜ்ஜுக்கு போங்காண்டா போகிறதுக்கு விரும்புகிறோம், பிரச்சனை இல்லை. அதில் வந்து எங்களுக்கு வேற ஒரு சுயநலம் இருக்குது. அது ஒவ்வொரு ஆக்கடைய ஸ்டேஜை பொறுத்து, ஸ்டேட்டஸை பொறுத்து அந்த சுயநலம் மாறும். ஜகாத்துன்னு வந்துட்டா எப் அந்த கேள்விகள் வருவது நம்ம கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு அந்த கேள்வி வருது. ஏன்? இங்கே தான் அது. வைதா குர்அல் குர்ஆனு, உங்களுக்கு குர்ஆன் சொல்லப்பட்டால் ஃபஸ்தமிஉ லஹு, அது ஓகே, காது கொடுப்போம். ஆனால் அன்சித்து, வாயை பொத்தி கொண்டிருக்கணுங்கிற நிலைமை எங்கள்கிட்ட இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் இன்னும் ஒரு முறை கிதாபை ஈமான் கொள்ளுங்கள், இந்த வேதத்தை ஈமான் கொள்ளுங்கள், வட்டியோட தொடர்பு வைக்காதீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க அல்லாஹ்வோடையும் ஜிப்ரீலோடையும் நீங்க யுத்தம் புரியணுமா, வட்டியோட தொடர்பு வைங்க. நீங்க மறுமையில பேயறைஞ்சவ மாதிரி எழுப்பப்படணுமா, வட்டியோட தொடர்பு வைக்காதீங்க அப்படின்ட்டு அல்லாஹு தாலா சொல்றான். ஆனா இப்படி சொல்லக்குள்ள சுத்தி வளைச்சிக்கிட்டு வந்து இந்த பக்கத்தால் நின்றுக்கிட்டு கேள்வி கேட்கிறது. இங்கால சொன்ன அல்லாஹு தாலா வலது பக்கத்தால் சொன்னா இடது பக்கத்தால் பூந்துக்கிட்டு வந்து அதில் கேள்வி கேட்கறது. அந்த கேள்வி கேட்கும்போது என்ன நினைக்கிறேன்டா, நம்ம பெரிய அறிவுத்தனமாக தான் அந்த கேள்வியை கேட்குறோம் அப்படின்னு நினைக்கிறது. கேள்வி கேட்கறது மட்டும் இல்லை, யார் நேர்வழியில் நடக்க விரும்புகிறானோ அவனை உர்றதும் இல்லை.
அவன்கிட்ட போய் வஸ்வாச உருவாக்குறது, தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்துறது, இதெல்லாம் எதன் ஊடாக வருவது? இப்போ நம்ம என்ன நினச்சி கண்டுபிடிக்கிறோம்? தொப்பி போட்டிக்கிறோம், ஜுப்பா போட்டிக்கிறோம், தாடி வச்சிருக்கிறோம், அஞ்சு நேரம் தொழுகிறோம், ஹஜ்ஜுக்கு போகிறோம், வேண்டிய எல்லாம் செய்கிறோம். ஆகவே நாங்கள் நினைக்கிறதெல்லாம் பேச முடியும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அது இயலாது. கொஞ்சம் நாங்கள் அடங்கணும், எங்களுடைய வாயை நாங்கள் அடக்கணும், எங்களுடைய சிந்தனையை நாங்கள் கட்டுப்படுத்தணும். அதுதான் அன்சித்துலா. குர்ஆனுக்கு முன்னால் அமைதியாக இருங்க, சைலண்ட் ஆகிருங்க, வாயை திறக்காதீங்க அல்லாஹு தாலா சொல்கிறான். அடுத்ததாக அன்பான சகோதரர்களே, அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், குர்ஆனை குர்ஆனோடு எங்களுக்கு மிக நெருக்கமான உறவை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளணும். அத்தஅஹுத் திலாவத்தன் வ ஹிஃப்தன். குர்ஆனை ஓதுறதுலையும் குர்ஆனை ஹிஃபுல் பண்ணுறதுலையும் நாங்கள் எங்களுக்கு நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொள்ளணும். அப்படின்டா எப்படி அது ஒரு நெருக்கமான உறவை ஏற்படுத்துவது? அதுதான் நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஆஹிதுல் குர்ஆனை, நீங்கள் குர்ஆனோடு மிச்ச நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், மிச்சம் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. இப்போ வல்லதி நப்சி முஹம்மத் பியதிஹி, இந்த முஹம்மதின் உயிர் யாருடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, அப்படின்னா அல்லாஹ் மீது சத்தியமாக, லஹு அஷத்து தலஃப் தஃபல்லுதன் மினல் இபில் ஃபி அக்லிஹா, எப்படி ஒட்டகம் தன்னுடைய கழுத்தில் போட்டிருக்கிற கவுற்றிலிருந்து விரண்டு ஓடுவதற்கு ரெடியாக இருக்குமோ, மிச்சம் குயிக்காக விரண்டு ஓடிருமோ, அதுபோல் உங்களிடமிருந்து குர்ஆன் விரண்டு ஓடிரும். ரெண்டுக்கும் சரியாகும். எதுக்கு சொல்லுங்க பாப்போம்? பார்த்து ஓதுறன்றாலும் அது பிரச்சனை இருக்குது, பார்க்காம ஓதுனாலும் அந்த பிரச்சனை இருக்குது. நீங்கள் தமிழில் சின்னதில் படித்தாக்களா இப்போ நம்ம, சரியா? உதாரணமாக பதினஞ்சு வயசோட ஸ்கூலில் முடித்தவங்களா இருக்கலாம் நாங்கள், இங்கிலீஷ் மீடியமோ தமிழ் மீடியமோ எந்த ஒரு மீடியமோ. ஆனால் நாங்கள் எப்போ ஒரு புக் எடுத்தாலும் வாசிக்க கஷ்டப்படுவோமா? நிச்சயமாக இல்லை. அந்த மொழியில் நாங்கள் வாசிச்சிடுவோம். ஆனால் நாங்கள் சின்னதில் குர்ஆனை தான் ஓதணும். இப்போ குர்ஆன் எங்களுக்கு ஓத எழுதா? அதே மாதிரி அப்போ நடந்துக்குது. அந்த தஆஹுத், அந்த நெருக்கம் இல்லாவிட்டால், ஃபெமிலியர் ஃபெமிலியரிட்டி இல்லாவிட்டால் என்ன நடக்கும்? அது எங்களை விட்டு ஓடிடும். பார்த்தா எழுத்துன்னு தெரியும், ஆனால் ஓதுறதுக்கு வராது, ஓதுறதுக்கு வராது. இப்போ இதில் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஏற்படுத்திக்கொள்ளணும்னு சொன்னால், தயவு செய்து இப்போ இங்கே வந்திக்கிறாக்கள் இளைஞர்கள் இருக்க மூத்தவங்களுக்கு சொல்கிறேன், நாற்பது பின்னாங்க மாஷா அல்லாஹ் வந்திக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனை உங்களுடைய பொழுதுபோக்காக எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால், நாங்கள் பென்ஷன் ஆகி உட்கார்ந்துக்க பிறகு எங்களை பார்க்க யாரும் இருக்க மாட்டாங்க. எங்களோட பேசுறதுக்கு இப்பயே நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட வீட்டில் உங்களோட பேசுறதுக்கு ஆள் இல்லை, உங்களோட பேச்சை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, உங்களோட ஆலோசனை எடுத்துக்கொள்றதுக்கு ஆள் இல்லை, உங்களோட டைமை நீங்கள் எப்படி தான் போக்குவீங்களோன்னு பெரியோர்களை ஊருக்கு போய் உட்காந்துருவோமா, அங்கே ஒரு தோட்டத்தை செய்வோமா, இல்லாட்டி வேற எங்கே என்னமோ ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. கட்டாயம் நடக்கும் இது. அந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுப்பது எதுன்னு சொல்லுங்க பாப்போம், அத்தாஹுத் பில் குர்ஆன். குர்ஆனோட உங்களுக்கு இருக்கிற உறவு உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு சகோதரர் இருக்கிறார். எனக்கு தெரிஞ்ச காலத்துக்கும் எனக்கு நினைவுள்ள காலத்துக்கும் அவர் சுபகு தொழுதுட்டு, எத்தனை மணிக்கு சுபகு அப்போ, அதாவது நான் சொல்ல இல்லை, அவர் தஹஜ்ஜுக்கு கிளம்பி சுபு சொல்கிற மனுஷன் நான் சொல்ல இல்லை. ஒரு நாளைக்கு தஹஜ்ஜுக்கு கிளம்புவார், ஒரு நாளைக்கு சுபு கிளம்புவார், ஒரு நாளைக்கு ஆறு மணிக்கு கிளம்புவார். அது அவருடைய உடல்நிலையே பொறுத்தது, அவருடைய வேலையே பொறுத்தது. அது அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் இடையில உள்ள தொடர்பு. தொழுதுருவார் சுபஹ். அவர் சுபஹ் எப்போ தொழுவார்? அப்போ இருந்து குறிப்பிட்ட மணித்தியாலம் நேரம், அது ஒரு மணித்தியாலமோ அரை மணித்தியாலமோ டூ ஹவர்ஸோ அவர் குர்ஆன் ஓதுவதை விடமாட்டார். சுப்ஹானல்லாஹ். எனக்கு தெரியவே எனக்கு தெரியவே முப்பது வருஷம் அவர் அப்படித்தான். சரியா? அல்லாஹ் யர்ஹம், அவருக்கு அல்லாஹ் அருள்பாலிக்கட்டும், அவரை பாவங்கள் மன்னிக்கட்டும். அவருக்கு அல்சைமர் வந்துட்டு, அல்சைமர் தெரியும் தானே, மறந்துட்டார் எல்லாத்தையும். பிள்ளைகளை மறந்துட்டார், பேர பிள்ளைகளை மறந்துட்டார், ஒய்ஃபை மறந்துட்டார். ஒய்ஃப் இருக்கிறார், ஒய்ஃபில் பேரை சொல்லி கூப்பிடுவார், ஃபாத்திமா கூப்பிடுவார். போனா போங்க என்ற ஒய்ஃப் வர சொல்லுன்னு சொல்லுவார். அவருக்கு மறதி. ஆனால் அவர் எந்த ஒரு பொம்பளையோடையும் பேச மாட்டார். தன்னுடைய ஒய்ஃபை கூட வேறொரு பொம்பளை தான் நினைக்கிறார். பவ பழைய கதையெல்லாம் கொஞ்சம் சொல்லி ஏதாவது அவருக்கு கிளிக் ஆகிற ஒரு விஷயத்தை சொன்னத்தோடு தான் ஓகே அனுமதிப்பார். பிள்ளைகளை தெரியாது, ஃப்ரெண்ட்ஸை தெரியாது, அவருடைய கா காணி பூமி சொத்து சுகம் ஒன்றும் தெரியாது அவருக்கு, ஒன்றும் தெரியாது சும்மா. ஆனால் மாஷா அல்லாஹ் நிம்மதியாக இருக்கிறார். ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லாம் மறந்துட்டு குர்ஆன் மட்டும் மறக்கவில்லை. சுப்ஹானல்லாஹ். உது செய்ய தெரியாது, தொழ தெரியாது, ஒன்றும் தெரியாது. நீங்கள் ஒரு சூறாவை சொன்னீங்கன்னா ஓதுவார். தெரிஞ்ச சூறாவை சொன்னீங்கன்னா, பேரை சொன்னா ஆயத்துல் குர்சி ஓதுங்கடா அதை ஓது டக்குண்டு. மறந்தவருக்கு எப்படி ஆயத்துல் குர்சி சொல்ற கேட்கும்? சுரத்து ஆயத்துல் குர்சி ஓதுங்களா, சுரத்து நாச ஓதுங்கண்டா அதை ஓதும் ஆள். இன்னொரு சூறாவை சொன்ன சுப்ஹானல்லாஹ். அப்போ நான் யோசித்தேன், அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், நம்மளோட வாழ்க்கையை எப்படி அமைக்கும் நம்ம விரும்புகிறோமோ அப்படித்தான் அது வாழ்க்கை முடியும். பயப்படக்கூடாது நம்ம. அப்போ நம்ம ஒரு லிமிட் வச்சுக்கணும் வாழ்க்கையில். இந்த உலக வாழ்வில் நாங்கள் ஈடுபடணும், ஆனால் லிமிட் இருக்கணும். எப்படி நம்ம எப்படி நம்ம நம்ம எப்படி லிமிட் வச்சுக்கிறோம்னு சொன்னால், எங்களுக்கு உடம்பு தெம்பாக இருக்கும்போது நான் ஓட்டி ஓட்டி உழைச்சிட்டு நான் இளைப்பேன் தானே, அந்த நேரம் கொஞ்சம் குர்ஆனுக்கிட்ட போவோம் நம்ம நினைக்கிறோம். நோ, நம்ம கிடைக்காம போகலாம்.
நம்ம உயிரோடு இருப்போம், ஆனால் அந்த சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காம போகலாம். ரைட்? அப்போ நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும்? இன்றைய நாள், இன்றைக்கு அதுக்கு ஒரு ஹக்கை கொடுக்கணும், அந்த நாளைக்கு ஒரு ஹக்கை கொடுக்கணும். இதை பழக்கத்துக்கு கொண்டு வாங்க தயவு செய்து. ரைட்? ஏனென்னு சொன்னால் யாருமே எங்களை பார்க்காத நேரத்தில் அல்லாஹ்வுடனான தொடர்பை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்வதற்கு பெரிதும் உதவியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ரைட்? எனவே அடுத்ததாக அல்லாஹ் நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அல்லாஹ் தாலா அதைத்தான் நான் சொல்கிறான் குர்ஆன்ல என்னன்னு சொன்னால், இப்படி குர்ஆனோடு மிச்சம் நெருக்கமான உறவு வச்சுக்கிறவங்க தோல்வி இல்லாத நஷ்டம் இல்லாத வியாபாரத்தில் ஈடுபடுகிறவங்க அல்லாஹ் தாலா சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? இன்னல்லதீன யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதிக்கொண்டிருப்பவர்கள். ஃபர்ஸ்ட் விஷயம், ஃபர்ஸ்ட். அது பிறகுதான் வ அகாமு ஸலாஹ், தொழுகை நிலைநாட்டுபவர்கள். வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியத்தன், நாங்கள் அவர்களுக்கு கொடுத்த சொத்துக்கள் இருந்து இரகசியமாகவும் பரகசியமாகவும் சதக்கா செய்பவர்கள். எர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், நஷ்டமடையாத ஒரு வியாபாரத்தை பிளான் பண்ணி இதை செய்கிறார்கள். இப்போ இதை எங்களுக்கு புரிஞ்சு கொள்ளணும். இப்போ நாங்கள் எங்களோட வாழ்க்கையை எப்படி பிளான் பண்ணிக்கிறோம்னு சொன்னால், எங்களோட எங்களோட வேலை டைமை வச்சு தான் நாங்கள் வாழ்க்கையை வச்சுக்கிறோம். நான் நேரத்துக்கு தூங்கணும், நேரத்துக்கு வேலைக்கு போகணும். நான் கண் முழிச்சு வேலை செஞ்சேன், ஆகவே நான் தூங்கணும். ரெண்டில் ஒன்று. வேலைக்கு போக வேணாதன்னு நான் சொல்ல வரையில்லை, எல்லாமே நல்ல. அல்லாஹு தாலா எங்களுக்கு வேலைக்கு போவதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். ஆரோக்கியமாக நாங்கள் வேலைக்கு போகிறோம். திரும்பி வருவதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இதுக்கு மிச்சம் உள்ளதெல்லாம் கிஃப்ட், அருள், அந்த டைம். அதில் அல்லாஹு தாலா எங்களுக்கு தூங்குவதற்கு ஒரு நேரம் தருகிறான், தூக்கத்தையும் தருகிறான். அல்ஹம்துலில்லாஹ், தூங்கிட்டோம். எழும்பிக்க பிறகு என்ன வேலை? ஃபர்ஸ்ட் வேலை என்ன ஆயிக்கணும்? டெய்லி நான் தூக்கத்திலிருந்து எழும்பினால் பதினஞ்சு நிமிஷம் குர்ஆன் ஓதாமல் ஒன்றுமே செய்ய மாட்டேன். நான் சொன்னேனே அந்த சகோதரர், அவர் எப்படின்னு சொன்னால், அவர் எழும்பி ஓதிக்கொண்டிருப்பார். அவர் எழும்பி சுபு கிளம்பி ஆ எலும்பு கிளம்பு ஒரு சவுண்டை கொடுத்துட்டு வீட்டில் அவர் ஓதிக்கொண்டிருப்பார். வேற ஒன்றும் கணக்கு இல்லை. அவர் எப்போ ஸ்டாப் பண்ணுவாருண்டா, எப்போ அவங்களோட ஒய்ஃப் போய் காலையில் அந்த டீயை கொண்டு கொடுக்குறாங்களோ அதுக்கு பிறகு தான் ஸ்டாப் பண்ணுவார். ஒருவேளை அந்த ஒய்ஃப் அந்த எலும்பாட்டி வன் மண் பெண்களுக்கு பல அசௌகரியம் இருக்குமே, ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஓதிக்கிட்டே இருப்பார். அந்த முடிச்சுக்க பிறகு தான் அவர் அடுத்ததை யோசிப்பார். இது நம்மட ஊர் தொழில்துறைக்கு ஓகே, இங்கே அது சரி வராது. அப்போ நாங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்? இங்கே வேலைகளை முடித்துக்கொண்டு எங்களோட ஓய்வு நேரங்கள் இருக்குதே, அந்த நேரங்களில் நாங்கள் இந்த அல்லாஹுடைய வேதத்துக்கான தொடர்பை ஏற்படுத்துவதற்கான டைம் டேபிளில் எங்களோட ஷெடியூலில் கட்டாயம் கட்டாயம் நாங்கள் டைம் கொடுத்தே ஆகணும். இன்ஷா அல்லாஹ் நியத்து வைப்போமா? இன்றையிலிருந்து எங்களோட வாழ்க்கையில் டென் மினிட்ஸ் குர்ஆனுக்காக நாங்கள் ஒதுக்கி ஆகணும். ஓகே, இதை நாங்கள் ஒரு முடிவாக நம்ம எடுத்துக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஏன்னு சொன்னால் இதில் என்ன நஷ்டம் அல்லது என்ன லாபம்? நஷ்டமே வராது. ஏன்டா அல்லாஹ் சொல்லிட்டு அதெல்லாம் தபூர், நஷ்டம் இல்லாது நன்மை எப்படி கிடைக்க போகுது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதை உங்களுக்கு தத்துவார்த்தமாக சொல்லித்தாரன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க?